அந்த ஆஞ்சநேயர் கோயில் ராஜகாளியம்மன் பார்த்துட்டு அப்படியே அந்த ராஜா கோட்டைக்கு ரைட்டு கட் பண்ணிங்கன்னா இது வெங்கட்ராமன் பெருமாள் கோவில் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இதுவும் ஒரு 1500 வருஷத்துக்கு மேலே பழமையான கோயில் தான் இருக்கும். ஆனால் சிதிலம் அடைஞ்சிருக்கு. இது தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் அறநிலையத்துறையோ இல்லை தொழில் துறையோ இதை வந்து கண்டிப்பாக இதெல்லாம் சிறப்பிக்கலாம். அந்த சிதிலம் அடைஞ்சு போயிருக்கு. எவ்வளோ வருஷம் பழமையான கோவில். ஃபுல்லாக அந்த தூணுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், அதெல்லாம் எப்படி இருந்தாலும் 2000 வருஷத்துக்கு மேலே பழமையான கோயில் தான் இருக்கும். அவ்வளோ இன்னும் உள்ள தூணுங்கள்லாம் காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த பாருங்க, இது ஒரு தூண் சிற்பம். இந்த பாருங்க, ஃபுல்லாகவே கருங்கல் தான். அது பின்னாடி தெரியுது பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பின்னாடி அதான் ராஜா கோட்டை பின்னாடி தெரியுது. இந்த பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ 1500 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் கட்டியிருப்பாங்கன்னே தெரில. அவ்வளோ ஃபுல்லாகவே தூணுங்க தான். இந்த பாருங்க, இந்த பாருங்க, ஃபுல்லாகவே தூணுங்க தான். அவ்வளோ அமைதியாக இயற்கை சூழ்ந்த இடத்துல ஒரு ஒரு எந்த சவுண்டும் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. வந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக எங்கேயோ டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் போல, அந்த அளவுக்கு இருக்குங்க இந்த இடம். ஃபுல்லாக பாருங்கள், எவ்வளோ தூணுங்க பாருங்க. இது என்னதுன்னு தெரில, இங்கே விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்க. இவ்வளோ பெரிய இடம் ஃபுல்லாக கருங்கல் தூணு தான். 2000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இதை எப்படி கட்டியிருப்பாங்கன்னே தெரில. அதுக்குள்ளே இதுதான் கோயில் போகிற கருவறை போல். இந்த பாருங்க, இங்கே பாருங்க, சிதிலம் அடைஞ்சு போயிருக்கு. இவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயிலை, தொழில் துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயிலை அழகாக ஒரு பண நிதி ஒதுக்கீடு பண்ணி இதெல்லாம் பண்ணால் அவ்வளோ பாதுகாக்கலாம். ஃபுல்லாக கருங்கல் தூண்லேயே தான் கட்டியிருக்காங்க. பாருங்க, ஃபுல்லாகவே கருங்கல் தூணு தான். இந்த கோவிலோட கருவறைக்கு போகிற வழியில் பாருங்க, தெரியும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்க. கோவிலில் ஃபோட்டோ எடுக்க முடியாது. பாருங்க, அடுத்த வீடியோக்காக போகிறேன். இந்த வெங்கட்ராமன் கோயிலுக்கு பாருங்கள், இந்த அங்கங்கே ஒரு சுரங்க பாதை மாதிரி இருக்குங்க. இந்த பாருங்க, இது உள்ள ஒன்றுமே இல்லை, இது ஒரு சுரங்க பாதை மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, இதில் ஒரு வழி மாதிரி போகுது. இந்த பாருங்க, இது என்ன இதுக்கு கட்டிக்கிறாங்கன்னு நமக்கு தெரில, வரலாறு தெரில. அப்படியே போனீங்கன்னா திருப்பி இது ஒரு கோயில், அது உள்ள ஒரு கோயில் மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, அவ்வளோதான், அப்படியே வெளியில் வரா மாதிரி. இந்த பாருங்க, அந்த வெங்கட்ரமண கோயில் பேக் சைடு, அதாவது அதான் கருவறைக்கு பின்னாடி இருக்கும், அவ்வளோதான். ஃபுல்லாகவே தூணு தான், கருங்கல் தூணு தான். இந்த பாருங்க, ஃபுல்லாகவே கருங்கல் தூணு தான். இதெல்லாம் 2000 வருஷத்துக்கு எப்படி கட்டியிருப்பாங்கன்னே தெரில. இன்றைக்கெல்லாம் அது சாத்தியமே கிடையாது. இது பாருங்க, அங்கே ஒரு கோபுரம் வாசல், இதோ ஒரு கோபுர வாசல், அடுத்து இதோ பாருங்க இங்கே ஒரு கோபுர வாசல் இருக்குது. மொத்தம் 3 4 கோபுர வாசல் இருக்குது. பாருங்க, இதோ அங்கே ஒரு மடம் மாதிரி ஒன்று இருக்குது. இதுக்கு ஆக்சுவலாக இதுக்கு பின்னாடி ஏதோ சக்கரம்னு சொல்கிறார் ஐயர். அங்கேருந்து தண்ணி இது கீழே போகுது, இது கீழே வரைக்கும் போகுது. அந்த காலத்தை எப்படி கட்டினாங்கன்னே தெரில. இது இன்னும் பாருங்கள், இது உள்ள ஒரு கோயில் மாதிரி இருக்குது. வழுக்கு மத்தி ஏற்றி வச்சுருக்காங்க. ஆனால் உள்ளே எதுவும் சாமிலாம் இல்லை. இந்த பாருங்க, அபிஷேகம் உள்ள அபிஷேகம்லாம் தண்ணி வர்றதுக்கு போல். இதுக்கு எவ்வளோ பேர் தொட்டி கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. இந்த கோயிலோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் லொக்கேஷன் பார்த்து நேராக அந்த கோயிலுக்கே வந்துடலாம். நன்றி, வணக்கம். இந்த மரத்தோட எப்படி க்ரியேட்டிவிட்டியாக பண்ணிக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாக கருங்கல், அது நடுவில் மண்ணை கொட்டி அது நடுவில் அப்படியே மரமாக வச்சுட்டுக்கிறாங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம தொட்டியில் வைப்போம், பசங்க வீட்டில் இடம் இல்லாதவங்க தொட்டியில் பிளாஸ்டிக்கில் வச்சு வளர்ப்போம். வந்து பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்கள் செம்பருத்தி செடிங்க அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இந்த பாருங்க ஒரு பூச்செடி, இதுவும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இந்த பாருங்கள் எப்படி க்ரியேட்டிவிட்டி சூப்பராக யோசிச்சுக்கிறாங்க பாருங்கள் ஃபுல்லாக. இது ஏன்னா நம்ம கோயிலை விட்டு வெளில போகும்போது இது மேலே, அதாவது வெளில போகும்போது அந்த மேலே ஏறி இதில் வழியாக பார்த்தீங்கன்னா உச்சி கோபுரம் வரையும் வியூ க்ளீனாக அவ்வளோ சூப்பராக தெரியுது. இந்த ஓட்டை வழியாக பார்த்தீங்கன்னா அதுக்கு அவ்வளோ க்ரியேட்டிவிட்டியாக கட்டியிருக்காங்க. கண்டிப்பாக இது வரும்போது மேலே ஏறி பாருங்கள், அற்புதமாக இருக்கும். உண்மையிலே பார்க்க வேண்டியதாக பார்க்காத வந்துடாது. இந்த வெங்கட்ரமண கோவில் தொழில்துறை கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு 1980 ஆண்டு பழங்கால நினைவு சின்னங்களாக இது சொல்லியிருக்காங்க. இது பாருங்கள், பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக பார்க்கு பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ரெண்டு சைடும் வயல்வெளி தான். இது வெளில, அதாவது அங்கே வந்து வெளில ஒரு 200 மீட்ரு ஃபுல்லாக ரெண்டு சைடும் வயல்வெளி தான். இங்க பாருங்க, இதுதான் ஒரு அடி ஒத்தடி பாதை தான் அது. இந்த பாருங்க, பச்சை பசேன்னு இருக்கும் ரெண்டு சைடும். ஒரு 200 மீட்ரு ஒரு அடி தான். ஒரு கார் போனால் ஒரு கார் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதை தாண்டி தான் கோவில் இது இருக்குது பாருங்க.
வெங்கட்ரமணா கோயிலேருந்து வெளில வந்தீங்கன்னா நம்ம லெஃப்ட்டு திரும்பினா தான் திருப்பி அப்படியே செஞ்சிக்கு போகிற வழி, அதாவது அந்த கோட்டைக்கு போகிற வழி. இங்கேருந்து தான் நம்ம இவ்வளோ தூரத்துக்கு இந்த வெங்கட்ரமணா கோயிலுக்கு போகிற வழி. இதுக்கு மேலே ஒரு பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன். அவ்வளோ பெரிய மலை. அந்த மலைக்கு மேலே ஒரு கல் மட்டும் தனியாக துண்டாக நிற்கிது பாருங்க. இது எப்படி சாத்தியமே தெரில, எப்படி நிற்கிது பாருங்கள் தனியாக. இந்த ஜங்ஷன் தான். இங்கேருந்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா கோட்டைக்கு வந்து நம்ம லெஃப்ட்டு இதை போகிறது, இதான் மலைக்கு போகிறது. அந்த வெங்கட்ராமன் கோயிலை பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. இது என்னன்னு கேட்டால் இது ஜெயிலாக சிறைசாலையாக பயன்பாட்டில் இருந்ததான் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி இங்கேருந்து இது பாண்டிச்சேரிக்கு சுரங்கப்பாதை போகுதுன்னு சொல்கிறாங்க. இது வந்தீங்கன்னா அந்த மேலெல்லாம் போய் பார்க்கலாம். நல்லா சிதலம் அடைஞ்சு போயிருக்குது. எல்லாம் அப்படியே ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்டியிருப்பாங்க. ஃபுல்லாக கருங்கற்களில் தான் கட்டிக்கிறாங்க. இந்த இதுவும் இந்தியன் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. இதிலே க்ளீனாக போட்டிருக்காங்க. இதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதையும் அப்படியே வீடியோ பார்த்துங்க, படித்து பார்த்துங்க. இங்கேயும் அங்கே போர்டு வச்சுருக்காங்க. 1900 அந்த வெங்கட்ராமன் கோயிலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதையும் வந்து பாருங்கள். ஃபுல்லாக சிறைச்சாலைன்றாங்க. மேலே எல்லாம் பார்த்தா க்ளீனாக மேலே கீழே சுரங்கப்பாதை போகுதுன்னு சொல்கிறாங்க இதில்.